வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை பறிக்க வந்தேன் நான். அந்த மூலிகை பறிக்க வர நேரத்தில் ஒரு சின்ன மூலிகை பறிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கல்லை ஒதுக்குனேன். அது கல்லுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள். அக்கா தெரியுதா மக்களே? ஐயோ ரோசி வரானே, போடா ரோசி. தெரியுதா மக்களே? இப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியுதா? இதுதான் தேள். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இதை பார்க்குறேன் நான். ரொம்ப வருஷம் ஆச்சு தேள்லாம் பார்த்து, ரொம்ப வருஷம் ஆச்சு. இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பர் நகலுதுங்க. கொஞ்சம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இது கொட்டுச்சு அப்படின்னா உயிர் போகாது, ஆனால் வலி உயிர் போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வலிக்கும். இது பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக இருக்கு பாருங்க. என்ன பண்ணுறா? இது பயங்கரமாக கொட்டும். இதுதான் வந்து கொட்டினா வலிக்கிறது. சரி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அப்படியே எப்படி இருந்துச்சு அப்படியே வச்சுருவோம், அவ்வளோதான். ஐயோ ஓ சரி சரி சரி. இருக்கா? ஆ இருக்கு. காயம் பண்ணல, பல்ல பல்ல. கல்லுகள்லாம் சின்ன பிள்ளைய விளையாட போகும்போது கவனமாக இருக்கணும், அதுக்கு தான் சொல்கிறது. ஆமாம், அதுக்காக தான் இப்போ நான் காமிச்சேன் உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக சின்ன குழந்தைகளை வந்து கல்லுகளை பெரட்ட விளையாடக்கூடாது. இந்த மாதிரி செம்மண் தரையில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நிறையா இருப்பாங்க. அதனால் அவங்க அப்படியே விட்டுருவோம். பாய் பாய்.